தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 74, நாடு. குறள் எண் 739. நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், முயற்சி செய்து தேடாமலே வேண்டிய வளமெல்லாம் அளவில்லாது விளைகின்ற நாடே நல்ல நாடு. முயன்று தேடினால் வளந்தரும் நாடு சிறப்பான நாடன்று.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நம் நாட்டிற்கு எந்த முயற்சியும் செய்யாமலேயே தேவையான இயற்கை வளங்கள் விளைந்தால் அது நல்ல நாடு. நாட்டிற்கு தேவையானதை நாம் முயற்சி செய்து பெற்று அதை பயன்படுத்தி மேலும் வளங்கள் சிறந்தால் அது நல்ல நாட்டிலும் சிறப்பான நாடாகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.